Panchayat, I cordially invite our chief guest to deliver a speech.
இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இங்கே வர சொல்லி எங்களுக்கு ஒரு தாயும் பிள்ளை போல ஒரு உறவு டான்பா ஸ்கூலுக்கும் பேரூராட்சிக்கும். என்ன காரணம் சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க. அப்படிங்களா? எலெக்ஷன் எங்களுக்கு ஓட்டு எங்களை தேர்ந்தெடுக்கிறதே இந்த இடம்தான். இங்கே வர சொல்லி ஃபஸ்ட்டு அதான் மைண்டுக்கு வருது எங்களுக்கு. அதாவது வந்து தாய் வீடு, இது பிறந்த வீடு புகுந்த வீடு மாதிரி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு உறவுகள் டான்பா ஸ்கூலுக்கும் பேரூராட்சிக்கும். அதனால வந்து இந்த இடத்துல இருந்து எங்களுக்கு ஓட்டு எனக்கு கேட்டு இங்கே தான் வந்து எங்களை நீங்கள் வெற்றி பெற்றிருக்கீங்கன்னு சொல்ல இடமே இந்த இடம் தான். நாங்கள் அங்கே ஜெயிச்சாலும் சொல்கிற இடமே டான்பா ஸ்கூல் தான். அந்த டான்பா ஸ்கூலுக்கு ஒரு பெருமை உண்டு, சிறப்பு உண்டு. இதை வந்து யாராலையும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி ஒரு நிகழ்வான இடம் இது. அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு ஸ்கூல்னு சொல்லலாம். ஃபாதர் அவர்களுக்கும் மேடம் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்க அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய 78வது சுதந்திர தினத்தை வாழ்த்துக்களை பெற்று உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு, இந்த நேரத்தில் இந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ திறமைகள் இருக்குதுன்னு ஒரு அப்படியே வியந்து பார்க்குற மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி நடந்துருந்துச்சு. இன்னும் சீக்கிரம் வரணும்னு தான் நினச்சேன் ஐயா. ஒரு 2-3 ஸ்கூல் போகிறதுனால லேட் ஆயிடுச்சு, மன்னிக்கவும். அதனால் இனி அடுத்த தடவை நான் காலையிலேயே வர மாதிரி பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு திறமை இருக்கிறது அவங்கள பெற்றோர்களால் தான் அது வெளியெடுத்துன்னு வர முடியும். அது அந்த வெளியெடுத்துன்னு வர்றதை எப்படின்னு காமிக்கிறது நம்மளோட ஆசிரியர்களால் அவங்களுக்கு ஒத்துழைச்சி நல்லா வழிகாட்டி அவங்கள கொண்டு வராங்க. ரொம்ப சிறப்பு. இன்னும் நல்லா கொண்டு வாங்க பிள்ளைங்களை. இப்போ வந்து நான் வந்து 8வது தான் படிச்சிருக்கேன் தாராஜி ஸ்கூலில், தமிழ் மீடியம் தான். அதுக்கு மேலே அனுப்பலை. அப்போ அந்த காலம் பெண்கள் வெளியே போகக்கூடாது, நீ பஸ் ஏறி போய் ஊத்துக்கோட்டைக்கு போய் படிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காலகட்டம் போய் இன்னைக்கு எங்கனாலும் பெண்கள் நிற்கிறாங்கன்ற ஒரு நிலை எடுத்துன்னு வந்திருக்குன்னா இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம்தான். அதுக்கு ஒரு அதை வந்து நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தணும். அதுக்காக நம்மளை ஃப்ரீயாக விட்டாங்களேன்ற ஒரு தவறான வழியில் போகாமல் பெண்களும் சரி ஆண்களும் சரி, நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இப்போ எங்களெல்லாம் அப்போ விட்டுருந்தா நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாக இருந்திருப்போம். ஆனால் போகக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக எங்களை அப்படியே அடக்கிட்டாங்க. ஆனால் உங்களை வந்து இந்த அளவுக்கு உங்களை விட்டு நல்லா ஒரு ஆளாகணும் அப்படின்றத நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தில் பயன்படுத்தி நல்ல பெரிய ஆளாகணும், நல்லா எல்லாரும் நல்ல ஒரு வழிக்கு வரணும்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கொண்டு என் உரையை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.